ஹாய், ஹலோ, வணக்கம். நல்ல ஒரு அகத்திக்கீரை பொரியல் செய்யலாமா? ஒரு கட்டு கீரை நல்லா சுத்தமாக நாலு தண்ணி போட்டு, தாராளமாக தண்ணி போட்டு கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி வடித்ததுக்கப்புறமா நான் இப்போ வந்து ஒரு ஒன்று பாதியமாக இந்த கீரையை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் நீள நீளமாக இருந்ததுனால, சின்னதாக இருந்ததுன்னா கட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. தண்ணி வடிய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். பேன் வச்சுக்குவோம் அடுப்பில். கொஞ்சம் காஞ்ச உடனே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இங்கே கடலெண்ணெய் சேர்க்குறேன். நல்லா கொஞ்சம் சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சின்ன சீரகம், அதுவும் நல்லா வெடித்து பொரிஞ்சு வாசம் வரட்டும். அந்த நேரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. இதுவும் கீரை சாப்பிடும்போது கடிப்படும் போது நல்லாயிருக்கும், அதுக்காக சேர்த்துருக்கு. இதில் ரெண்டு வரமிளகா, காஞ்ச மிளகா அதையும் சேர்த்துக்கலாம். இந்த வாசம் இந்த கீரைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், அதுக்காக. ரெண்டு சின்ன வெங்காயம் மீடியம் சைஸ் நல்லா நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்படி தான் கட் பண்ணணும்னு இல்லை, உங்களுக்கு எப்படி வேணாலும் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இது பார்க்கும்போது நல்லாயிருக்கும், அதுக்காக. இதை சும்மா நம்ம அந்த எண்ணெயோட பரட்டி விடுவோம். வழக்கம் போல் வெங்காயம் போட்ட உடனே ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். அது கொஞ்சம் நல்லா வெங்காயத்துக்கு சுவை கூட்டுங்கிறதுக்காக சீக்கிரமும் வெந்து கிடைக்கும். ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, அதையும் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கு, அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு பச்சை மிளகாய் ரெண்டாக வெட்டி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு நல்ல காரமாகவே இருக்கும். உங்களுக்கு காரம் வந்து உங்களுடைய பிரியத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கொஞ்சம் அளவு கூட்டியோ குறைச்சோ போட்டுக்கோங்க. ஓகே, இப்போ இது பாருங்கள், நல்லா எல்லாம் ஒன்றா பரண்டு வந்துருச்சு. இந்த வெங்காயம் வந்து நல்லா இந்த டிரான்ஸ்பரண்ட் கன்சிஸ்டன்சியை மெயின்டைன் பண்ணுங்கள். கீரை சாப்பிடும்போது கடித்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், அப்படி தான் வச்சுக்கணும். இப்போ நம்ம இந்த நேரத்தில் கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற நம்மளுடைய அகத்திக்கீரையை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தோட நல்லா பெரட்டி கொடுங்க, அடியூன பெரட்டி கொடுங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நான் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். கீ கீரைக்கு தேவையான அளவு உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கூட குறைய போட்டுக்கலாம். இப்போ அரை டம்ளர் அளவுக்கு இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கு மேலே ஊற்றாதீங்க, கீரை வந்து குழையக்கூடாது. இது போதும். இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷம் இதை வேக விடலாம் மீடியம் நெருப்பில். இப்போ பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் வத்திருச்சு. இடையில நீங்கள் அதை கிளறி கொடுக்கலாம். பாருங்கள், நல்லா தண்ணி வத்திருச்சு, கீரையும் நல்லா வெந்திருக்குது. இப்போ இதில் நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்க்கிறேன். தேங்காய் வந்து நீங்கள் கூட கூட சேர்த்துக்கலாம், இல்லை கொஞ்சம் குறைவும் சேர்த்துக்கலாம். தேங்காய் போட்டது உடனே அடுப்பை அணைச்சிருங்க. அந்த சூடு தேங்காய்க்கு போதும். பாருங்கள், நல்ல கம கமன்னு ஆரோக்கியமான நம்மளுடைய அகத்திக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. வெங்காயம் பாருங்கள், அந்த கன்சிஸ்டன்சி மெயின்டைன் பண்ணுங்கள். அப்போ தான் அது கீரையோடு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல கம கமன்னு நம்மளுடைய அகத்திக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.